நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். P R K Abdullah I A S academy Kallakurichi, நான் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் நான்மணிக்கடிகை, சரிங்களா? அதாவது அலகு செவனில் தமிழ் நியூ சிலபஸில் நான்மணிக்கடிகை வந்து எங்கே சிலபஸ் இருக்குன்னு பார்க்குறோம், சரிங்களா? அது ஃபுல் ஷார்ட் வீடியோ இதில் பார்க்க போகிறோம். இதில் வந்து சிக்ஸ்த்து தமிழ் ஓல்டு புக்கில், சரிங்களா, டேம் ஒன்றில் இயல் மூன்று, டேம் ஒன்றில் இயல் மூன்று, சரிங்களா? சரிங்க. இதில் நான்மணிக்கடிகைன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஆல்ரெடி shortcut கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸியான shortcut. வீட்டில் டெய்லியும் இப்போ நீங்கள் பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், இது மேக்ஸிமம் கேர்ள்ஸ்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா மடவார்னு சொல்லிட்டு வரதுனால கேர்ள்ஸில் ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம வந்து ஒரு நாலு மணிக்கு போனால், நாலு மணிக்கு மேலே வீட்டுக்கு போனால் என்ன பண்ணணும், எங்கே போயிட்டு வந்தேன், என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நாலு மணிக்கு மேலே போனால், முதல்ல ஆறு மணி, இப்போலாம் நாலு மணி ஆனாவே எங்கே போயிட்டு வந்தேன், ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நாலு மணிக்கு ஸ்கூல் காலேஜ் முடிஞ்சில்ல, ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் அதுக்கு நம்ம விளக்கம் கொடுக்குறப்ப நம்ம என்ன பண்ணுவோம், திரு திருன்னு முழிப்போம், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லுவாங்க, நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, ஏன் அப்படிலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம அணிகலன் இருக்கு இல்லையா, அந்த அணிகலன் எல்லாமே நீ பத்திரமா போட்டுக்கணும், அதுக்கு மேலே வந்து காணாமல் போயிடும், நைட் டைமில் ஏன் சீக்கிரம் வீட்டுக்கு வர மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்தமாரி வந்து நம்ம வீட்டில் நடக்கிற சம்பவம் தான் இதுக்கு shortcut, சரிங்களா? பாருங்கள், அப்படியே சொல்லட்டுங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், நான்கு மணிக்கடிகை ஆசிரியர் யார்? நான்கு மணி ஆனாவே என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து கடிகைனா கடுகுன்னு பேசுவாங்க. ஏன் எங்கே போனேன், என்ன லேட்டாச்சுன்னு சொல்லிட்டு மடவார்னா பெண்களை கேட்குறாங்க. நான் என்ன பண்ணணும், விளக்கம் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், நீங்கள் எங்கேயாவது படத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, வேறு எங்கேயாவது ஊர் சுத்த போயிருப்பீங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு குரூப் ஸ்டடி பண்ணிட்டு வந்தேன், இல்லை லைப்ரரி போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்து போய் சொன்னால் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ளே விடுவாங்க, சரிங்களா? அப்படி தான் shortcut ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க, திரு திருன்னு முழிப்பீங்க, அப்போ அதுக்கப்புறம் தான் விளக்கம் கொடுப்பீங்க. திரு திருன்னு முழிச்சா அப்படின்னா திருமால் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இந்த பாடல்கள் ஃபுல்லாகவே கடல் வாழ்த்து பாடல் ஃபுல்லாகவே திருமாலை பற்றியது. கடல் வாழ்த்து பாடல் ஃபுல்லாகவே திரு திருன்னு முழிக்கிறதுனால திரு திருமாலை பற்றியது. கடல் வாழ்த்து பாடல் ஃபுல்லாகவே திருமாலை பற்றி பாடுது. அப்போ திருமால்னாவே என்ன அர்த்தம், என்ன சைவமா வைணவமா? வைணவ சமயம். இவர் என்ன சமயம்? வைணவ சமயம். அது நாலு மணி நாலு மணிக்கே வந்து விளக்கம் கேட்கறதுனால நாலு பேர் நாலு விதமாக பேசணும்னு சொல்லிட்டு நாலு மணிக்கே விளக்கம் கேட்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ நான்கு மணியினால் நான்கு மணியினால் அந்த பாடப்பட்ட அணிகலன் பாடல்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நான்காம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. நான்கு மணிகளால் பாடப்பட்ட பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க, நான்காம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் என்னது, நூற்றி நாலு பாடல்கள். எல்லாமே நாலு நாலு தான் வரும். ஏன்னா இங்கே ஃபஸ்ட்டு நாலுன்னு வந்தாவே எல்லாமே ஆன்சர் நாலு தான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நம்ம இதில் அப்படியே நம்ம பாடல் விளக்கம் பார்த்துடலாம், சரிங்களா? இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மனைனா எனது வீட்டுக்கு ஒரு முக்கியமான விளக்கு யாருன்னு கேட்டால் மடவார்னா பெண்கள். அந்த பெண்கள் வந்து, சரிங்களா, அந்த பெண்கள் வந்து அவங்க பெற்றெடுத்த சிறந்த பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அந்த பெண்களுக்கு தகைசால்னா புதல்வர்னா அவங்களுடைய பிள்ளைகள். அவங்களுக்கு வந்து எது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விளக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து கல்வி.
சரிங்களா? அந்த கல்வி வந்து கல்விக்கு விளக்காக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உணர்வு அப்படின்னு நல்ல எண்ணங்கள்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இந்த நாலே விஷயம் தான் சொல்லுவாங்க. குடும்பத்துக்கு பெண் இருக்காங்க, பெண்ணுக்கு விளக்காக இருக்கிறது சிறந்த பிள்ளைகள், சிறந்த பிள்ளைகளுக்கு விளக்காக இருக்கிறது கல்வி, அந்த கல்விக்கே விளக்காக இருக்கிறது நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது நீங்கள் இதை படித்தா உங்களுக்கு புரியும். அப்படியே சொல் பொருள் கொடுத்துருப்பாங்க. மடவார்னா என்னது? பெண்கள். சரிங்களா? மடவர் ம மடவார்னு அப்படின்னா பெண்கள், இது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அவங்க மட்டும் தான் பெண்கள் எப்படி இருப்பாங்க எப்பயுமே வந்து இல்லை வாருன்றதுனால வார் போர் வந்து செய்ய மாட்டாங்க, இல்லை போர் புரிவாங்க ஒன்று வச்சுங்க. மடவார்னா வார்னா போர் தானே, எப்பவுமே பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட போர் புரிவாங்க, சண்டை பிடிப்பாங்க அப்படின்னு ஒன்று வச்சுங்க. shortcut டுக்காக தான் சொல்கிறேன், என்ன திட்டாதீங்க. சரிங்களா? தகைசால் அப்படின்னா பண்பில் சிறந்த. தகைசால் மனிதர் அப்படின்னா என்னது? நம்ம ஒரு பட்டெல்லாம் கொடுப்பாங்க, தகைசால் மனிதர் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ தகைசால்னா பண்பில் சிறந்த மனிதர் அப்படின்னு சொல்லுவாங்க. மனக்கினிய அப்படின்னா இதுலேயே ஆன்சர் இருக்குது, மனதுக்கினிய. காதல் புதல்வர் அப்படின்னா நம்ம காதல்னாவே அது நமக்கு என்ன தெரியும்? நான் ஒரு பொண்ணு மேலே காதல் பண்ணுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை அன்பு ப அன்பு வச்சுருக்கேன்னு அர்த்தம். புதல்வர்னா மக்கள். ஓதின்றால் எதுவென்று சொல்லும்போது, இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஐயரு எதாவது ஓது, எனக்கு எதுவும் ஓத தெரியாதுப்பா, எதாவது இப்போ சொல்லு, சீக்கிரம் வந்து முகூர்த்தம் முடிய போது சொல்லுவாங்க இல்லையா, எதுவென்று சொல்லும்போது அப்படி மாதிரி. புகழ் புகழ்சால் அப்படின்னா என்னது? புகழை தரும். புகழ்னாவே புகழை தரும். உணர்வுனா நல்ல உணர்வு மட்டும் தான் நம்மள்கிட்ட இருக்கணும், நெகட்டிவ் உணர்வு இருக்கக்கூடாது. சரிங்களா? அது நல்ல எண்ணம். அப்போ நம்ம இதில் பாருங்கள், எல்லாமே கேள்வியில் பதில் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த திருமால் அப்படிங்கிறது கடவுளத்து பாடல் வந்து யாரை பற்றி பாட திருமால். இதெல்லாம் அவுட் ஆஃப் சோர்ஸு. இதில் புக்கில் இருக்கிறது என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறம் அவுட் ஆஃப் சோர்ஸும் சொல்லிடலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா பார்த்துட்டா ஒரே வேலை முடிஞ்சிடும். விளம்பி நாகனார். இப்போ நூல் ஆசிரியர் பேர் என்னது? விளம்பி நாகனார். அப்போ இதிலே பாருங்கள் கேள்வி பதில் இருக்குது. இந்த நாகனார் பாதியை பிரிங்க, இதுதான் இயற்பெயர். சரிங்களா? சரி, அந்த நூல் ஆசிரியர் பேர் தானே விளம்பி நாகனார். அவருடைய இயற்பெயர்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா நாகனார் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் பாதியை பிரிச்சா என்னது? இயற்பெயர். அதில் ஃபஸ்ட்டாக பாதியை பிரிங்க, இது இயற்பெயர். ஃபஸ்ட்டு விளம்பின்னு இருக்குது, அது என்ன சார் அப்படின்னா அது ஊர் பெயர். அப்போ இது ரெண்டாக பிரித்தா முடிஞ்சு. ஃபஸ்ட்டு ஊர் பெயர், அடுத்து இயற்பெயர். ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோமா? ஓகே. அதுக்கப்புறம் வந்து நான்மணிக்கடிகை பதினஞ்சு கீழ்கண்ட நூலில் தான் ஒன்று. அந்த பதினெட்டு நூலில் இது ஒன்று. இது ஒரு அறநூல்கள் தான். சரிங்களா? அதனால தான் நான்கு அறக்கருத்துக்களை கூறுகிறது சொல்லியிருக்கோம். அதனால் அறநூல் தான். அப்போ கடிகை என்பது என்னது? அணிகலன். இப்போ இந்த அணிகலன்னா பாருங்கள், இந்த கவரிங் வந்து கழுத்துக்கு போட்டால் கழுத்து கடிக்கிற மாதிரி இருக்கும். அணிகலன்னா கவரிங், அது கடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அணிகலன், கடிகை என்பது அணிகலன். சரி, நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் அர்த்தமா. இந்த நான்மணி கடிகை அப்படிங்கிறது அதுக்கு என்ன மீனிங்னா நான்கு மணிகளை கொண்ட அணிகலன். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்கிறோம் பாருங்கள். இப்போ நான்மணி கடிகை எப்படி பிரிப்பீங்க?
நான்கு, ஏன்னா நமக்கு பிரித்து எழுது வரையா இருக்கு இல்லையா, நான்கு ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை, நான்மணிக்கடிகை. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் என்னது? இது வந்து நூற்றி நாலு. அது நம்ம ஏற்கனவே நாலு நாலுன்னு வந்தனாலே நான்காம் நூற்றாண்டு நூற்றி நான்கு பாடல்கள் கொண்டது நான்காம் நூற்றாண்டு. இந்த நூற்றி நாலு பாடல் ப்ளஸ் ரெண்டு கடவுள் வாழ்த்து பாடல்னு சொன்னாங்க. அந்த கடவுள் வாழ்த்து பாடல் தான் வெளியே போயிட்டு விளக்கம் கேட்டால் திரு திருன்னு முழிப்போம், திருமாலை பற்றியது. சரிங்களா? இதில் அந்த ரெண்டு பாடல் மட்டும் ஜியு போப் வந்து மொழிபெயர்த்திருப்பார் ஆங்கிலத்தில். ஜியு போப்புனாவே ஆங்கிலம் தான். அது ரெண்டு பாடல் ஏழு மற்றும் நூறு அப்படிங்கிற இந்த ரெண்டு பாடலை மட்டும் ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம இவருடைய சம திருமால் அப்படின்னாவே நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், இவர் என்ன சமயம்? வைணவ சமயம். என்ன சமயம்? வைணவ சமயம். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மை அப்படிங்கிற ஒரு வனப்பு வகையை சார்ந்த பாடல் வந்து பாடியிருப்பாங்க. அம்மை அப்படின்னா என்னது? வனப்பு. வனப்புனா என்னது? அழகுன்னு சொல்லியிருப்போம். அந்த மாரி வந்து பாடல் வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. அது மட்டும் இல்லாமல் நம்ம மனைக்கு விளக்க மடவார் அப்படின்னா பாடல் யார் சொல்லணும்? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இளமை பருவத்து கல்லாமை குற்றம். இளமை கல் அப்படின்னு சொல்கிற மாதிரி இளமை பருவத்தில் கல்லாமை இருந்தால் அது குற்றம்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னு கேட்டாலும் இந்த நான்மணிக்கடிகை பாடல்கள் தான். சரிங்களா? அதுமாரி அணி அணின்னு வரும். நிலத்துக்கு அணி. சரிங்களா? நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி தாமரை அப்படின்னு சொல்லிட்டு அணி அணின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஆரம்பிக்கும். அந்தமாரி பாடல் வந்தாலும் இது என்னது? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து ஈன்றாளோடு என்ன கடவுள் இல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். ஈன்றா ஈன்றாளோடு என்ன கடவுள், அந்த ஈன்ற எப்படி சொல்கிறாங்கன்னா கடவுளோட ஈன்றவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லி தாய் தான் பெரியவங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பாடல் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இது நீங்கள் எல்லாம் புக்கை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸ் சொன்னதை நீங்கள் பார்த்துட்டா போதும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ போதும், கண்டிப்பாக பிடிச்சி நம்புகிறேன். ஒன்றுமே இல்லைங்க, நாலு மணிக்கு வராங்க, விளக்கம் கேட்குறாங்க, நம்ம தெரு தெருன்னு முழிக்கிறோம். திருமால் பாடல் சில வைணவம் நாலு நாலு மணிக்கு நாலு மணிக்குனாவே நாலு நான்காம் நூற்றாண்டு நாலு நாலு நூற்றி நாலு பாடல். அதை பிரிக்கிறது எப்படின்னு தெரியும். அந்த ரெண்டாக பிரித்தா போதும். விளம்பி நாகனார் ரெண்டாக பிரித்தா இது ஊர், இது இயற்பெயர்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நாலு கருத்தை சொல்லும், நான்கு அரை கருத்தை சொல்லும். சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க, முடிஞ்சுங்க. இப்போ அப்படியே புக் பேக் பாருங்களேன். மடவார் அப்படின்னா பாருங்கள், நீங்களே சொல்லுங்கள். பெண்கள். மனக்கினிய அப்படின்னா மனத்துக்கினிய. உணர்வுனா நல்ல உணர்வு வேணும், நல்ல எண்ணம். பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்று. இந்த பதினெட்டு பதினெட்டு கீழ்கணக்கு நூல் ஒன்று நான்மணிக்கடிகை. இது ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் யார்? மடவார், பெண்கள். அந்த டேஸ் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு எது? புதல்வர்னா பிள்ளைங்களுக்கு விளக்கு வந்து கண்டிப்பாக கல்வி தான். கல்விக்கு தான் நல்ல எண்ணம்னு சொல்லி பார்த்தோம். கடிகை என்பதன் பொருள் என்னங்க? அணிகலன். அணிகலன் வந்து கழுத்துக்கு போனால் கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளம்பி என்பது என்னது? ஊர் பெயரா இயற்பெயரா? விளம்பி என்பது ஊர் பெயர். சரிங்களா? அவ்வளோதாங்க முடிஞ்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.